நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற. அதாவது இந்த பாடல் இடம்பெற்ற படம் இதயக்கனி. இதயக்கனி படத்தில் புரட்சி தலைவர் ஒரு சிபிசிஐடி நடிச்சிருப்பார். அப்போ புரட்சி தலைவர் ஆரம்பித்த அதிமுக கட்சி, கட்சியினுடைய கொடி, கட்சியினுடைய சின்னமான இரட்டை இலை சின்னம், இதெல்லாம் படத்தில் இடம்பெறணும். புரட்சி தலைவரை ஒரு புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடல் பாடணும் அப்படிங்கிறதுக்காக புலமைப்பித்தன் அவர்களால் எழுதப்பட்ட இந்த பாடலை படத்திற்கு இந்த பாடல் காட்சியை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சத்யா தோட்ட தொழிலாளர்களுடைய முதலாளி அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை கொண்டு வந்து இந்த பாடலை புரட்சி தலைவருக்காக அமைச்சிருப்பார். புரட்சி தலைவருடைய தாயார் அன்னை சத்யா அவருடைய பெயரில் சத்யா மூவிஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கிய திரு ஆர் எம் வீரப்பன் அவர்கள். இவருடைய தயாரிப்பில் உருவான படம் இதயக்கனி. அடுத்து பார்த்தீங்கன்னா, தோட்டங்காக்க போட்ட வேலி பயிரை தின்றதோ, இதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ, நான் ஒரு கை பார்க்கிறேன் நேரம் வரும் கேட்கிறேன், நான் ஒரு கை பார்க்கிறேன் நேரம் வரும் கேட்கிறேன், பூனை எல்லாம் புலிதான் என்று போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். இந்த பாடல் இடம்பெற்ற ரிக்ஷாக்காரன் படத்தை தயாரித்தவர் சத்யா மியூசினுடைய அதிபர் ஆர் எம் வீரப்பன் அவர்கள். ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்ததற்காக தான் புரட்சி தலைவருக்கு இந்தியாவின் சிறந்த நடிகருக்கான பாரத் விருது கிடைச்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா, மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும், கடமை அது கடமை. இந்த பாடலில் புரட்சி தலைவர் முதன் முதலாக ஃபைட் பண்ணிக்கிட்டே பாடின பாடல் இந்த பாடல் தான். இதை பார்த்து தான் பலர் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாங்க. இந்த படத்தை தயாரித்தவர் சத்யா மியூஸ் அதிபர் ஆர் எம் வீரப்பன் அவர்கள். இந்த பாடல் பாருங்க. தாய் மேலானை தமிழ் மேலானை குருடர்கள் கண்களை திறந்து வைப்பேன், தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன். இந்த பாடல் இடம்பெற்ற படம் நான் ஆணையிட்டால்.
இந்த வெற்றி படத்தையும் தயாரித்தவர் சத்யா மூவிஸின் அதிபர் திரு ஆர் எம் வீரப்பன் அவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா, மின்மினியை கண்மணியாய் கொண்டவனை என்னிடத்தில் தந்தாய் உன் அன்னை உன்னை, ஓ சச்சா பாப்பா சச்சா சச்சா பாப்பா சச்சா. தலைவர் பாட்டு பாருங்க, சரித்திரம் புகழ்ந்திடும் அறிஞரின் வழி நடப்பான். அடுத்து பாருங்க, புரட்சி தலைவர் அம்மா புரட்சி தலைவரை பார்த்து சொல்ற மாதிரி இந்த பாடு, இருப்பதை கொடுப்பதில் தகப்பனின் பேரெடுப்பான், தலைமகன் கலைமகன் புண்ணியமோ, தாய்க்கூலம் வளர்ந்திடும் சீதனமோ, சச்சா பாப்பா சச்சா சச்சா பாப்பா சச்சா. இந்த பாடல் இடம்பெற்ற படம் கண்ணன் என் காதலன். இந்த படத்தை தயாரித்தவர் சத்யா மூவிஸ் அதிபர் திரு ஆர் எம் வீரப்பன் அவர்கள். இந்த பாடல் பாருங்க, புரட்சி தலைவர் துப்பாக்கி சூடு சம்பவத்துக்கு பிறகு முதன் முதலாக சத்யா மூவிஸில் ஷூட்டிங்கில் கலந்துக்க வர்றாரு. அப்போது அவரை வரவேற்கிறதுக்காக இந்த பாடல் வைக்கிறாங்க. என்ன பாடல் தெரியுங்களா? நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. நூறு நிலவை ஒரு நிலவாக்கி பாடல் என்றோ, ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பாடல் என்றோ. இந்த பாடல் இடம்பெற்ற படம் புரட்சித் தலைவர் MGRம் புரட்சித் தலைவர் அம்மாவும் நடித்த காவல்காரன் என்ற திரைப்படம். இந்த படத்தை தயாரித்தவர் திரு சத்யா மூவிஸ் அதிபர் ஆர் எம் வீரப்பன் அவர்கள். திரு ஆர் எம் வீரப்பன் அவர்கள் ஒம்பது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் புதுக்கோட்டை மாவட்டம் விளத்தரா கோட்டை அப்படிங்கிற இடத்துல தான் பிறக்கிறாரு. அதாவது ஆர் எம் வீரப்பன் அவர்களை புரட்சி தலைவருக்கு உதவியாளராக அனுப்பி வைத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். புரட்சி தலைவர் அப்போது சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருப்பார். ஆக MGR நாடக மன்றத்தினுடைய மேனேஜராக இவர் செயல்பட்டார். இவருடைய திறமையை, இவர் தான் மீது கொண்ட நம்பிக்கை எல்லாத்தையும் புரட்சி தலைவர் பார்த்து இவரை கடைசி வரைக்கும் தான் கூடவே வச்சுக்கிட்டார். அதன் பிறகு புரட்சி தலைவரின் MGR பிக்சர்ஸ் நிறுவனத்தோட இவர் மேனேஜராக முழுக்க முழுக்க அதை நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிர்வாகியாக இருந்தார். முதன் முதலாக புரட்சி தலைவர் MGR பிக்சர்ஸ் சார்பாக நாடோடி மன்னன் படத்தை தயாரிக்கிறாரு. இந்த படத்துக்கு ஃபினான்சியல் ரீதியாகவும் சரி பல வகைகளும் எண்ணற்ற பிரச்சனைகள் ஏற்படுது. எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும், பல வீடியோக்கள் சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த அனைத்து பிரச்சனைகளிலுமே இவர் நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காரு ஆர் எம் வீரப்பன் அவர்கள். இந்த படம் வெளியாகிறதுக்கு தன்னுடைய முழு உழைப்பையுமே தந்திருக்கிறாரு. இவருடைய இந்த ஒரு விஸ்வாசம், இவருடைய ஒரு திறமையை பார்த்த புரட்சி தலைவர் MGR பிக்சர்ஸ் சார்பாக தயாரிக்கப்பட்ட அனைத்து படங்களிலுமே இவர் கூட இருக்கிறாரு. அதன் பிறகு தயாரிக்கப்பட்ட அடிமை பெண் படத்திலும் சரி, உலகம் சுற்று வாழ்வின் படத்திலும் சரி, அதே மாதிரி MGR பிக்சர்ஸினுடைய கதை இலாக்கா அத்தனையிலுமே இவர் இருப்பார். எந்த கதை எப்படி இருந்தால் புரட்சி தலைவருக்கு ஷூட் ஆகும் அப்படிங்கிறதுல நன்கு அறிஞ்சு வச்சிருந்தார். இந்த கதை தலைவருக்கு செட் ஆகும், நல்லா சூப்பராக வரும் அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த மதிநுட்பம், அறிவு திரு ஆர் எம் வீரப்பர்களுக்கு இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாடோடி மன்னன் செம ஹிட்டு, அடுத்து அடிமை பெண்ணு அது சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது உலகம் சுற்று வாலிபன் படம் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு ஃபினான்சியல் ரீதியாக ரொம்ப பல பிரச்சனைகள், பல இதை புரட்சி தலைவர் போட வேண்டிய கையெழுத்தை தானே பொறுப்பெடுத்தெல்லாம் போட்டு கொடுத்துருக்கிறாரு ஆர் எம் வீரப்பன் அவர்கள். ஏன்னா புரட்சி தலைவரை போய் எங்கேயுமே தனியாக ஒரு ஃபினான்சியலில் மாட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவருக்கு ஆன அத்தனை இவர் தோளில் போட்டுக்கிட்டாரு, தோளில் சுமந்தார். புரட்சி தலைவருடைய ஒரு ரசிகரா, ஒரு உற்ற துணையா, ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி எப்படி ஒரு உண்மையாக இருப்பாங்களோ அந்த அளவுக்கு ஒரு புரட்சி தலைவருக்கு ஒரு மேனேஜராக இருந்தார், ஊழியனாக இருந்தார், ரசிகராக இருந்தார், கட்சி தொண்டராக இருந்தார். புரட்சி தலைவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இவர் இருந்தார். அதை விட பயங்கரமாக நேர்மையாக இருந்தார். உலக சுற்று வாலிபன் படத்துக்கு தலைவர் சொல்கிறாரு பட்ஜெட் போட சொல்லி. பொதுவாகவே புரட்சி தலைவருடைய சொந்த படங்களுக்கு எல்லாமே இவர் தான் பட்ஜெட் போடுவார். அப்படி போடும்பொழுது இவர் ஆர் எம் வீரப்பன் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு, ஒன்றும் முடியல. ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ தான் போட்டாலும் ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியாத ஒரு சூழல் வருது. ஏன்னா இவர் வந்து கைதேர்ந்தவர், ஒரு நிர்வாக திறமை கொண்டவர். இவராலேயே இந்த படத்துக்கு வெளிநாட்டில் போய் எடுக்கிறோம், ஜப்பான், ஹாங்காங், சிங்கப்பூர், மலேசியா உள்பட வெளிநாட்டில் போய் எடுக்கிறோம், நாலஞ்சு கதாநாயகிகளை போட்டு எடுக்கிறோம். புரட்சியில் டபுள் ஆகிட்டு இவரே டைரக்ஷனு, மிகப்பெரிய சுமை. அதனால் என்ன பண்ணுறாரு, இவரும் எவ்வளோ பட்ஜெட் போடுறாரு, அது சரி வரல. அதாவது வரவுக்கு மீறி செலவு தான் அதிகமாக, ரிட்டர்ன் எடுக்க முடியுமானா முடியல. தலைவர் கேட்குறாரு ஆர் எம் வீரப்பன்கிட்ட, என்ன பட்ஜெட் போட்டிங்களான்னு. இது இல்லைங்க, இது வந்து எவ்வளோ தான் நம்ம இது பண்ணி பார்த்தாலும் வரவை விட செலவு தான் அதிகமாக மாதிரி தெரியுது. அதனால் சொல்லிட்டு இவரே யோசிக்க தலையை சொறிகிறார், பேசாமல் இந்த படத்தை அப்படி ட்ராப் பண்ணிடலாங்களா அப்படிங்கிற மாதிரி சும்மா தலைவர்கிட்ட நேரடியாக சொல்ல முடியாது, அப்படியே மெல்லாமல் முழுங்காமல் சொல்கிறாரு. அப்படியே தலைவர் யோசிக்கிறார், அப்படியா விடுங்க பார்த்துக்கலாம், பட்ஜெட்டே வேணாம் அப்படின்னு போட்டு படத்தை எடுத்துக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் புரட்சி தலைவருடைய உலகம் சுற்று வாலிபன் படத்தோடைய வசூல் சாதனை எந்த படமும் முறியடிக்க முடியாத ஒரு வசூல் சாதனை நிகழ்த்தது. திரையுலகில் புரட்சி தலைவருக்கு எப்படி இவர் இருந்தாரோ, அதாவதுங்க ஒன்று சொல்லலாம், புரட்சி தலைவர் ஏதாவது ஒரு இடத்த பார்க்குறாருன்னா, ஒரு கண் அசைவு கொடுக்குறாருன்னா, அவர் எதை பார்த்தாரு என்ன நினைக்கிறாரு அப்படின்னு புரட்சி தலைவருடைய மனசாட்சியாக இருந்து அந்த வேலையை டக்குன்னு செஞ்சு முடிக்கிற அளவுக்கு இவர் புரட்சி தலைவரை பற்றி அனைத்தும் தெரிஞ்சு வச்சுருந்தார். அதாவது புரட்சி தலைவரை பார்க்கறதுக்கு ரசிகர்களாக இருந்தாலும் சரி, தொண்டர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் புரட்சி தலைவர் அங்கே இல்லைன்னா கூட இவரை பார்த்துட்டா போதுங்க, அதுக்கு தேவையானது அத்தனையுமே புரட்சி தலைவர் ஸ்தானத்திலேருந்து செஞ்சிருவார். அப்படி மீறி புரட்சி தலைவரை தான் பார்க்கணும் அப்படின்னாலும் அவங்கள தலைவரை சந்திக்க ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவார். நல்ல ஒரு மனம் கொண்டவராக இருந்தார். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்த பின்னாடி இவரும் புரட்சி தலைவருடைய அதிமுகவில் தன்னை இணைச்சிக்கிட்டாரு. புரட்சி தலைவரோட இணைஞ்சு கட்சிக்கு அனைத்து வேலைகளையும் பார்த்தாரு. புரட்சி தலைவருடைய கட்டளைகளை தலைமேல் தாங்கி செஞ்சு அத்தனையிலையுமே புரட்சி தலைவருக்கு வெற்றிகள் கிடைக்க பாடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு புரட்சி தலைவர் முதலமைச்சர் ஆயிடுறாரு. முதலமைச்சரான பின்னாடி இவரையும் அறநிலைத்துறை அமைச்சராக நியமிக்கிறாரு புரட்சி தலைவர் MGR அவர்கள். அதன் பிறகும் கூட புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது கூட அதிலும் அமைச்சராக இருந்திருக்கிறார். ஆக திரையுலகிலும் சரி அரசியலும் சரி புரட்சி தலைவருடைய உண்மை விசுவாசியாக விளங்கிய திரு ஆர் எம் வீரப்பன் அவர்கள் ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மறைந்தார் என்ற செய்தி தமிழ் திரையுலகம் மட்டுமல்லாமல் அரசியலிலும் மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கிறது. அன்னாரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது MGR ஏஎஸ்ஆர் டிவியின் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன்.